பெண் படைப்பின் மகத்துவம், உயிரின் பிறப்பிடம். மனதை மயக்கும் மார்கழி பனியாய், அன்பு வற்றாத அரபிக் கடலாய், சிக்கலிலும் சிரித்தே தீர்வளிப்பாள், இக்கட்டிலும் தெளிவாய் முடிவெடுப்பாள். கவிதையின் முடிச்சு நீ, காவியத்தின் திருப்பம் நீ. பெண்ணை விட பெரிய சக்தி எதுவும் இல்லை. இந்த உண்மையை அறிந்தவள் அழுவதில்லை. மனிதன் கலங்கும் போது கடவுளை தேடுவான். அந்த கடவுள் கலங்கும் போது ஒரு தாய் மடியைத்தான் தேடுவான். மார்ச் 8 மகளிர் தின விழா. பெண் பூமியில் நடமாடும் நிலா. நீ இருக்கும் வீடு அது தேன் சிந்தும் கூடு. சமையலும் உன்னாலே, சரித்திரமும் உன்னாலே. வீட்டையும் கூட்டுகிறாய், விமானமும் ஓட்டுகிறாய். கல்பனா சாவ்லா முதல் சுனிதா வில்லியம்ஸ் வரை, PT Usha முதல் PV சிந்து வரை, விண்ணிலும் மண்ணிலும் சாதித்தவர்கள் அதிகம். தொடரட்டும் அவர்களின் வெற்றி பயணம். அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துகள். அன்புடன் ஆதித்யா.